Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழருக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஆகஸ்ட் இருபத்தஞ்சு நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாவது மாநில மாநாடு நடக்க போகுது. ஸோ நம்ம தலைவர் தளபதி அவர்களே அறிவிச்சாங்க. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது முதல் மாநாடு முடிஞ்சோடனே, அதாவது விசாலை விக்கிரவாண்டியில் முதல் மாநாடு முடிஞ்சுது. ஸோ அதுக்கப்புறமாவே பார்த்தீங்கன்னா அரசியல் வட்டாரத்தில் இன்னும் அந்த ஷாக்லேருந்து நிறைய அரசியல்வாதிங்க இன்னும் மீண்டு வரலன்னு சொல்லலாம். அந்த கூட்டத்தை பார்த்தும் அவர் அங்கே பேசின விஷயத்தை பார்த்தும் அடுத்தடுத்த தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் மூவ் பண்ணுற ஒவ்வொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அரசியல் வட்டாரத்தில் எல்லாருக்குமே ஒரு ஷாக்கிங், ஒரு அதிர்வுன்னு சொல்லலாம். என்ன இந்த மனிதருக்கு இவ்வளோ கூட்டம் கூடுது, இத்தனை பேர் வராங்க, அவரோட திட்டங்கள், பூத் கமிட்டி மீட்டிங்கு, அவர் ஷூட்டிங் போனால் கூட்டம் வருது, பூத் கமிட்டி வந்தால் கூட்டம் வருது, எங்கே போனால் கூட்டம் வருது, எல்லார் வீட்லையும் விஜய்க்கு ஓட்டு போடுன்னு சொல்கிறாங்க. நார்மல் சர்வே, அதாவது இப்போ யூடியூப்ல போய் நீங்கள் public opinion twenty twenty six எடுத்து பார்த்தாலே ஒரு வீடியோவில் கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது சத சதவீதம் பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் தான் ஓட்டளிப்புன்னு மக்கள் சொல்கிறாங்க. பூ கட்டுறதுலேருந்து அறுபது வயசில் இருக்கவங்கலேருந்து சின்ன வயசில் இருக்கவங்கலேருந்து புது ஓட்டர்ஸ்லேருந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு தான் இந்த வாட்டி நாங்கள் வாய்ப்பு கொடுக்க போகிறோம். ரீசன் என்னன்னா அவர் புதுசாக வந்திருக்காரு, அவர் மேலே எந்த ஊழல் எந்த கேஸு எதுவுமே கிடையாது, ஃப்ரெஷ்ஷாக ஒரு பொலிட்டிஷியன் வராரு, அவரை இவ்வளோ நாள் நாங்கள் படத்தில் தான் பார்த்துருக்கோம். ஸோ ஃபீல்டில் வரும்போது அவரோட நியூஸ் டெய்லி டிவியில் வருது, அவர் அந்த இடத்துல ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்துறாருன்னு வருது, இந்த சைடு பார்த்தா அவர் இந்த ஊருக்கு போகிறாருன்னு வருது, அந்த சைடு பார்த்தா அவர் அங்கே ஷூட்டிங்லேருந்து வராரு. ஃபுல் டைம் மீடியா பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களை தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ரீசன் என்னன்னா டிஆர்பி. ஸோ விஜய் அண்ணனை காமிச்சாதான் மக்கள் பார்க்குறாங்கன்றத ஊடகத்துறைக்கே தெரியும். ஸோ அதனால என்னவோ என்னன்னு தெரியல, அவரை பற்றி நெகட்டிவாக பரப்புறதுலையும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. திமுக சைடில் இருக்கிற ஒரு ஊடகம், அதாவது ஒரு நியூஸ் சேனல், அவங்க பேரை நம்ம சொல்ல விரும்பல. நேற்று கூட அதை பற்றி ஒரு வீடியோ கூட நம்ம போட்டிருந்தோம். ஸோ இன்னைக்கு பூமி பூஜை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம பொதுச் செயலாளர் ஆனந்த் சார் பார்த்தீங்கன்னா பூமி பூஜைக்கு போய் மதுரையில் அது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான நிகழ்ச்சியாக இருந்துன்னு சொல்லலாம். ஸோ அந்த பூஜை நடக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாள் முன்னாடியிலேருந்தே லைட்டாக ஒரு நியூஸ் வந்து இந்த மாதிரி மதுரைக்கு போகிறாரு. ஸோ என்ன ஈவெண்ட்லாம் யாருக்குமே தெரியாது, நிறைய பேர் மீடியா கூட தெரியாது, மாநாடுக்கான பூஜையை போட போகிறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. செயற்குழு தீர்மானத்தில் சொல்லிட்டாங்க ஆகஸ்ட் மாதம் இரண்டாவது மாநில மாநாடு இருக்க போகுது. ஸோ நான் என்ன நினச்சேன்னா இவர் வந்து வெளியே வர போகிறாரு, மக்கள் சுற்றுப்பயணம்லாம் பண்ண போகிறாரு விஜய் அண்ணன். ஸோ அதுக்கப்புறம் டிசம்பரில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும், ஜனவரியில் ரெண்டாவது மாநாடு இருக்க வாய்ப்புகள் இருக்கும் தான் அதிகமாக எதிர்பார்த்தேன். எனக்கே ஒரு மிகப்பெரிய ஷாக்கிங், இவ்வளோ சீக்கிரத்தில் ரெண்டாவது மாநாடு போடுறாருன்னும் போது அதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் சொல்லலாம். அதாவது விக்கிரவாண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்பேஸ் தான், அதாவது அங்கேயே கிட்டத்தட்ட பத்து பதிமூணு லட்சத்துக்கு ஆட்கள் வந்திருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூறு ஏக்கருக்கு மேலேன்னு சொல்கிறாங்க. இன்னும் நிறைய இடங்கள் கேட்டுட்டு இருக்காங்களாம். ஸோ அப்போ அந்த க்ரௌடை யோசிச்சு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்கும். ஸோ என்னோட கணிப்பு பிரகாரம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் அதுக்கு மேலே வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா மதுரைன்னும் போது அங்கே இருக்கிற மக்கள்லாம் விஜய் நம்ம மேலே ரொம்ப ரொம்ப பாசம் வச்சுருக்காங்க. தமிழ்நாட்டிலே பொறுத்த வரைக்கும் மதுரையில் மட்டும்தாங்க ரொம்ப வெறித்தனமான ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு சொல்லலாம். ரீசன் என்னன்னா, நான் நிறைய பார்த்துருக்கேன். நம்ம பனையூர் ஆஃபீஸ்லாம் போகும்போது மக்கள் இயக்கத்து இருக்கும்போது, மக்கள் இயக்கமாக இருக்கும்போது நிறைய பேர் மதுரையிலேருந்து வர நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இதுவாக இருப்பாங்க. எல்லார் கையிலும் தலைவரோட முகம் இருக்கும், அவர் பேர் பச்சை குத்திருப்பாங்க. ஒரு நண்பர் நெஞ்சில் பச்சை குத்திருக்காரு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வெறி கொண்ட ரசிகர்கள் அங்கே தான் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க மண்ணுக்கு மதுரைக்கு நம்ம தலைவர் வர்றாருன்னும் போது அவர் விடுவாங்களா? அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு திருவிழா எப்படி ஏற்பாடாகுமோ அதே மாதிரி அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர் தங்கபாண்டி அண்ணன், அன்பன் கல்லணை அண்ணன் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக உழைச்சிட்டு இருக்காங்க. ஸோ ஆகஸ்ட் இருபத்தஞ்சு எனக்கு தெரிஞ்சு தமிழக அரசியல் மட்டும் கிடையாதுங்க, தமிழ்நாடே மறக்க முடியாத நாளாக இருக்க போது. அதுவும் யோசிச்சு பாருங்க, திங்கக்கிழமை அன்னைக்கு சண்டேனா கூட சொல்லலாம், எல்லாரும் வந்துட்டாங்க, ஞாயிற்றுக்கிழமை லீவுன்றனால வந்துட்டாங்கன்னு நீங்கள் சொல்லுவீங்க. அன்னைக்கு வந்து மண்டே இருபத்தஞ்சுன்ற டேட், ஆகஸ்ட் இருபத்தஞ்சுன்ற டேட் பார்த்தீங்கன்னா மண்டே. ஸோ அன்னைக்கு எங்கள் தலைவருக்கு கூட போகிற கூட்டத்தை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. அன்னைக்கு தெரியும் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் யார், அவரோட பொலிட்டிக்கல் பவர் என்ன, அந்த மனிதருக்காக எத்தனை பேர் வராங்கன்றது அன்னைக்கு நிறைய நிறைய அரசியல்வாதிக்கு அன்னைக்கு தெரியப்படுத்தப்படும். ஸோ அதோட வேலைகள்லாம் நடந்துட்டு இருந்தது. மாவட்ட செயலாளர்கள் எல்லாருக்கும் அழைப்பு இருந்தது, எல்லாருமே போயிருந்தாங்க. நான் வெளியே ஏன் நியூஸ் கொடுக்கலன்றது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் ஒரு கொஞ்சம் பேர்கிட்ட பேசும்போது எனக்கு வந்து நியூஸ் என்னன்னா, ஆர்ப்பாட்டத்துக்கு நம்ம பெருசாக அனௌன்ஸ் பண்ணோம், இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் நடக்குது, விஜய் நம்ம வரலன்னு சொல்லி அவ்வளோ க்ரௌடு வந்துச்சு. அதனால பார்த்தீங்கன்னா தமிழக அரசு அதை தடுக்கிறதுக்கு நிறைய வேலையை பார்த்தாங்க. ஸோ அதனால இந்த பூமி பூஜைக்கு வந்து நம்ம ஒஃபிஷியலாக அனௌன்ஸ் சொல்லி, ஆனால் முதல் மாநாடு பார்த்தீங்கன்னா எங்களை எல்லாருமே கூப்பிட்டுருந்தாங்க பூமி பூஜைக்கு. நாங்கள் எல்லாருமே இங்கேருந்து போயிருந்தோம், சென்னைக்கு போயிருந்தோம், விக்கிரவண்டியில் அன்றைக்கி போய் பூஜைக்கு போயிருந்தோம். அதுக்கு ரெண்டு நாள் முன்னாடியே போய் அந்த இடத்தெல்லாம் பார்க்கறது, இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் நம்ம எல்லாருமே தமிழ்நாட்டில் எல்லா தளபதியோட தொண்டர்களுக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சுது. ஆனால் இந்த ஆகஸ்ட்ல இருபத்தஞ்சாம் தேதி நடக்க போகிற மாநாடுக்கு போட்ட பூஜை வந்து நிறைய பேருக்கு யாருக்கும் அனௌன்ஸ் பண்ணலை. மாவட்ட செயலாளர்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த நெருக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த டைமில் நடக்குது எல்லாரும் வந்துருங்கன்னு சொல்லி ஒரு மெசேஜ் தான் வந்திருக்கு. ஸோ யாருமே ஒஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா வரணும், இந்த மாதிரி எல்லாருமே வாங்கன்னு சொல்லி ஒரு ஒஃபிஷியல் இன்வைட் யாருக்குமே வரல. ரீசன் என்னன்னா, இது வெளியே தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக தடுப்பாங்க. ஸோ மதுரைக்கு போகிற எல்லா வண்டிகளும் தடுக்கப்படும், நிறைய மாவட்ட செயலாளர்களால் உள்ளே போக முடியாது, ஈவெண்ட்டில் கலந்துக்க முடியாதுன்றனால பக்காவாக பிளான் பண்ணி யாருக்குமே தெரியப்படுத்தாமல் க்ளோஸ் சோர்ஸ் மூலியமாக வச்சிருக்காங்க. ஸோ அப்பவும் பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம் விடிக்காலில், அதாவது அந்த ஏர்லி மார்னிங் அந்த பூஜை டைம்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஹைவேலெல்லாம் நிறைய பிளாக்குன்னு கேள்விப்பட்டேன். ஸோ இதுக்கு முன்னாடி பூமி பூஜைக்கு நான் போகும்போது, விக்கிரவாண்டியில் போகும்போதும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டரே பார்த்தீங்கன்னா பிளாக்காக இருந்தது. அதாவது பூமி பூஜைக்கு நான் சொல்கிறேன், அவ்வளோ க்ரௌட் இருந்தது. ஸோ இந்த மதுரையில் நடந்த விஷயம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் காலையில் அந்த நெருக்கத்தில் அப்போவே வெளியே அனௌன்ஸ் பண்ணாமலே அவ்வளோ க்ரௌடாக இருந்தது. ஆனால் சூப்பராக நடந்துச்சுங்க. எல்லா மாவட்ட செயலாளரும் கலந்தாங்க, நிறைய பேர் வந்தாங்க. இது ஒரு கோலாகலமான ஒரு திருவிழா. நம்ம வீடு கட்டும்போது நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் எப்படி நம்ம கலந்து போவோமோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கோவில்லேருந்து நிறைய பிரசாதம், அந்த அந்த கோயிலில் பூஜை பண்ண அந்த தண்ணி இருக்குல்ல தீர்த்தம், அதே மாதிரி மாஸ்க்லேருந்து எடுத்துகிட்டு வந்து, சர்ச்சிலேருந்து எடுத்துகிட்டு வந்து, இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அது ஒரு மிகப்பெரிய, அதாவது மத சார்பற்ற ஒரு பூஜையாக இருந்ததுன்னு சொல்லலாம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, சாமி ஃபோட்டோலாம் பார்த்துருப்பீங்க, எல்லா மதமும் சேர்ந்து சாமி ஃபோட்டோலாம் வச்சு ஸோ பயங்கரமாக இருந்ததுன்னு சொல்லலாம். ஸோ என்னோட பார்வையில் ஆகஸ்ட் இருபத்தஞ்சு எனக்கு தெரிஞ்சு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான மாநாடு நடக்க போகுது.
தமிழக அரசியல் வரலாற்றில் இந்த மாதிரி ஒரு மாநாடு யாருமே இதுக்கப்புறம் பண்ணவும் முடியாது. இவர் இவரால் மட்டும்தான் பண்ண முடியுன்றது ஒரு ஒரு அங்கீகாரம் எனக்கு தெரிஞ்சு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அரசியல் நெருங்க நெருங்க பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணனோட பவர்ஃபுல்லான ஒவ்வொரு திட்டங்களும் ஒவ்வொரு மூவும் பயங்கரமாக இருக்குது. ஸோ எல்லாருமே பொதுவாக பேசிக்கிறது தான், டிசம்பருக்குள்ளே களம் மாறப்போகுது, இப்போ இருக்கிற களமே இருக்காது, டிசம்பரில் பொதுமக்களே சொல்ல போகிறாங்க விஜய் அவர்கள் தான் முதலமைச்சர். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணனோட செயல்பாடு இருக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. செப்டம்பர்லேருந்து வெளியே வர போகிறாரு. ஸோ மாநாடு முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஏரியாவுக்கு வர போகிறாரு. ஸோ நிறைய மக்களை சந்திக்க போகிறாரு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ நீங்கள் இந்த பூமி பூஜையை பற்றி என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் ஆல்மோஸ்ட் நியூஸ்லலாம் பார்த்துருப்பீங்க. ஸோ எனக்கும் திடீர்னு ஒரு ஷாக்கிங்காக தான் இருந்தது. சடனாக பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர் மதுரையில் இருக்கிறாரு, பூஜை நடக்குதுன்னும் போது இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் நியூஸாக தான் இருந்தது. என்னடா டப்பு டப்பு டப்புன்னு வேலை நடக்குது. ஏன்னா விக்கிரவாண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ப்ராசஸாக இருந்தது. ஸோ இந்த வாட்டி கொஞ்சம் சிம்பிளாக ஈஸியாக எந்த அளவுக்கு அதை மூவ் பண்ண முடியுமோ அவ்வளோ பயங்கரமாக கழக தோழர்கள்லாம் பிளான் பண்ணி பண்ணுறாங்க. ஸோ மதுரையில் இருக்கிற எல்லா தோழர்களுக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நம்ம தலைவர் மதுரைக்கு வரப்போகிறாரு, மதுரை மண்ணில் கால வைக்க போகிறாரு. ஸோ இது ஒரு எதிர்பார்க்கும் போதே ஒரு மாஸ் மூமெண்ட் மைண்ட் மைண்டுக்குள்ளே வருது. ஸோ நீங்கள் மாநாடுக்கு எந்த அளவுக்கு எதிர்பார்ப்பில் இருக்கீங்க, நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ உயிர் உள்ளவரை நம்ம தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
இனி ஒரு உங்களுக்கு தெரியும், போன மாநாட்டில் எவ்வளோ பேர் கலந்துக்கினாங்கன்றது தெரியும். அதோட இங்கே அதிக அளவில் இருப்பாங்கன்றதுல சந்தேகம்.
சார், இப்ப மாநாடுக்கு அனுமதி வாங்கிட்டாங்களா?
காவல்துறையில கட்டுப்பாடு.
எத்தனை ஏக்கர் பரப்பளவு சார்? தலைவர் ஆய்வு பண்றதுக்கு வருவாரா? எத்தனை ஏக்கர் பரப்பளவுல நடத்துறீங்க?
மொத்தம் வந்து ஐநூற்றி ஆறு ஏக்கருங்க. அதில் வந்து பார்க்கிங்கும் சேர்த்து இருக்குது. அந்த இடத்துக்கு ஆப்போசிட்லேயே தான் அந்த பார்க்கிங்கும் இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் இடம்லாம் கேட்டிருக்கிறோம். பக்கத்தில் இருக்கிற இடத்த எல்லாத்தையும் கொஞ்சம் அங்கே இருக்கிறவங்ககிட்ட கேட்டு அது போய் சேர்த்து நாங்கள் நடத்துவோம் என்று தெரிவிக்கிறோம்.
சார், தென்னகம் சாதகமா இருக்குமா தவெகவுக்கு? தென்னக பகுதிகள்.
எல்லாமே தமிழ்நாடே சாதகமாக இருக்கும்.